எவ்வாறு இந்த பதினாறு ஆண்டு காலமாக எம்எம்ஒய்சிக்கு எல்லோரும் ஆதரவு அளித்தீர்களோ அவ்வாறு வருகின்ற காலகட்டத்திலும் எல்லோரும் ஆதரவளித்து இந்த சங்கத்தை இன்னும் வ- வ- வலிமையான சங்கமாக, வலுவான சங்கமாக ஆக்குவதற்கு எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
எப்படி நம்ம இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஏஐ இப்போ புதுசு புது புதுசாக வந்து எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது. முக்கிய இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போ வைரலோட வ இது இப்போ பிஸ்னஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு ப்ராடக்டில் வந்து வைரல் விட்டால் ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு சுபாங் கிராண்ட் டோசெட்டில் வந்து எம்எம்ஒய்சியோட பதினாறாவது ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட நம்மளுடைய உறுப்பினர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் இந்திய முஸ்லீம் சமுதாய தலைவர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்திருந்தார்கள். இது வந்து எம்எம்ஐசிக்கு கிடைத்த பெரிய சாதனை என்று நாங்கள் எல்லாம் கருதுகின்றோம். இதாவது இந்த சிறப்பாக வந்து இன்றைக்குள்ள சிறப்பு என்னென்றால், பதிமூணு ஆண்டு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் அப்புறம் எங்களுடைய தலைமைத்துவம் மாறுது. இப்போ என்னுடைய இடது பக்கம் இருக்கிறவங்க வந்து இந்நாள் தலைவர், வலது பக்கம் இருக்கிறவங்க வந்து வருங்கால தலைவர். அவங்க பேர் வந்து முகமது ரிஃபாய். அவங்க வந்து அந்த தலைமைத்துவ பொறுப்பை வந்து ஏற்று ஏற்று வழி நடத்தியிருக்கின்றார்கள். இந்திய முஸ்லீம் சமுதாய பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள், எ- எவ்வாறு இந்த பதினாறு ஆண்டு காலமாக எம்எம்ஒய்சிக்கு எல்லோரும் ஆதரவு அளித்தீர்களோ அவ்வாறு வருகின்ற காலகட்டத்திலும் எல்லோரும் ஆதரவளித்து இந்த சங்கத்தை இன்னும் வ- வ- வலிமையான சங்கமாக, வலுவான சங்கமாக ஆக்குவதற்கு எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. இன்ஷா அல்லாஹ் இளைஞர்கள் அனைவரும் எங்கு இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஐடியாலஜி எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லோரும் நம்ம ஒன்று இணைந்து நம்ம சமுதாயத்துக்காக நம்மளால் முடிந்ததை செய்வோம் இன்ஷா அல்லாஹ் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. என் பேர் முகமது ரிஃபாய். ஸோ இதுக்கப்புறம் எம்எம்ஐசி ஏற்றுக்கு நான் தான் ஏற்றுக்கிட்டேன். ஸோ இன்ஷால்லா இதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி அதே சப்போர்ட்டு இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ணனால தான் இவ்வளோ நாள் நாங்கள் தாக்கு முடிச்சு முடிஞ்சு முடிஞ்சது. ஸோ அதே நாள் இதுக்கப்புறம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்களை என்ன ஊக்கம் கொடுத்து, ஸோ இதுக்கப்புறம் நாங்களும் இதுக்கப்புறம் முன்ன என்ன நல்லா நடத்தணும்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து ம கிராண்ட் ஹவுஸ் ஹோட்டல் சுபாஞ்சாயில் வந்து நம்ம எம்எம்ஐசியோட பதினாறாவது ஏஜிஎம் மீட்டிங் நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிச்சு. இப்போ பல விவிஐபிஸ்லாம் வந்திருந்தாங்க, பிரமுகர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்த நம்ம யூத்தோட, இந்திய முஸ்லீம் யூத்தோட எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பேசினோம். எஜுகேஷன் வைஸ் பிஸ்னஸில் வந்து ஏன்னா இப்போ என்டர்பிரனராக பிள்ளையெல்லாம் மாறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆரம்ப அந்த காலகட்டத்திலலாம் வந்து பேரண்ட்ஸ் ஆரம்பித்த பிஸ்னஸை இப்போ வந்து எப்படி நம்ம இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஏஐ இப்போ புதுசு புது புதுசாக வந்து எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது. முக்கிய இன்னொன்று என்னென்னா நம்ம இப்போ வைரலோட இது இப்போ பிஸ்னஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு ப்ராடக்டில் வந்து வைரல் விட்டால் ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது. அந்த அந்த வைரலோட இதையும் நம்ம முக்கியமாக பிஸ்னஸில் வந்து கொண்டு வர்றாங்க. அந்த தரம் முக்கியம், கொடுக்குற சாப்பாடோட தரம் முக்கியம், பொசிஷன் இந்தந்த எந்தெந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் திறக்கிறாங்க. இன்னொன்று என்னோடய அட்வைஸ் என்ன, நம்ம சமூக இளைஞர்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்சால் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸை திறக்கிறோமா அந்த கட்டடத்தை முடிஞ்ச வரைக்கும் அதை வாங்கி திறக்கிறாப்புல உள்ள சூழ்நிலை வைக்கணும். ஏன்னா இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ரெண்ட்டில் வந்து ரொம்ப கொடுமையாக ஏறிக்கிட்டே போயிட்டுருக்குது. அதே கட்டடத்தை வந்து நம்ம வாங்கி திறந்தோமாக்கு இப்போ பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷம் கழிச்சு அது வந்து பிஸ்னஸ்ஸு நம்ம சொந்த இதாக போயிடும், கட்டடமும் வந்து நம்ம சொந்த இதாக போயிடும். அப்படின்னா விலை வச்சு நம்ம விற்கிற விலையை வந்து நல்லா நியாயமாக விற்கலாம். ஏன்டா வாடகை வந்து இன்றைக்கி இருபதாயிரம் இருக்கலாம், மேபி ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் வந்து லேண்ட்லார்ட் வந்து நாற்பதாயிரம் ஏற்றலாம். இதெல்லாம் வந்து என்னோட எதுக்கு சொல்கிறேன்னா என்னோடய கான்செப்ட் அதான். ஆரம்ப கட்டத்தில் வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ண போகும்போது முடிஞ்ச வரைக்கும் அன்லஸ் கவர்மெண்ட் பில்டிங்லாம் வாங்க முடியாது. ஒவ்வொரு ஹவுசிங் ஏரியா இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் உள்ளதெல்லாம் முடிஞ்சால் வாங்க முடிஞ்சால் வாங்கி திறக்கிறாப்புல உள்ள ஐடியா இது கொண்டு வந்திருக்கிறோம். சில வர்ற புது தலைவர் சகோதரர் ரிஃபாய் என்ன அஸ்மி அஸ்ரீன் இப்போ ரிஃபாய் வந்திருக்கிறாரு. இன்னும் சிறப்பாக எம்எம்எஸ்சியை கொண்டு போகிறான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ்.